அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை 21ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய பௌர்ணமியானது வரப்போகின்றது. அன்றைய தினம் ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 21ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாத பௌர்ணமியானது வரப்போகின்றது. அதாவது ஜூலை 20 சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரையுமே பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. அதாவது இந்த பௌர்ணமி ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலிருந்து உங்களுக்கு வருமான ஆதாரங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைகளை முடிக்கும் முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை அமைதியாக இருக்கும். ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன், ராசிநாதன் புதன், குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் இணைந்து பயணம் செய்வது சிறப்பான யோகத்தை கொடுக்க போகிறது. தொழில் வியாபாரத்தில் நிறைய லாபம் கிடைக்க போகிறது. மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இது நாள் வரை வேலை போய்விடுமோ, ஏதும் பிரச்சனை இருந்து விடுமோ என்ற பயத்தோடும் பதற்றமாகவும் இருந்திருப்பீர்கள். இனி உங்கள் மனதில் இருந்த பயமும் பதற்றமும் நீங்க போகிறது. குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்க போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். திருமணம் தொடர்பாக நல்ல செய்தி தேடி வரப்போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்ததாக அமைய போகிறது. சூரியன் லாபஸ்தானத்தில் பயணம் செய்கின்ற காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும். மனதில் நினைப்பவை எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வங்கியில் சேமிப்பு உயரும். திருமணமாகாதவர்களுக்கு வர நிச்சயமாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. குபேர யோகமும் தேடி வரப்போகிறது. மேலும் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பணவரவு அதிகரிக்கும். பல வழிகளிலுமே வருமானம் உண்டாகும். உடல் நலனில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்தும் எதிர்பார்த்தபடி நிறைவேறும். முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் நன்மைகள் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பிறரிடம் பேசும் பொழுது தேவையற்ற வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படும். குடும்பத்தினருடன் வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகும். ஒரு சிலருக்கு உன்னதமான பலன்கள் ஏற்படும். எதிலும் வெற்றி காணலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட வருமானம் வரும். நினைத்த வேலைகளை கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழிலாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வங்கிக் கடன் கிடைக்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேரும். ராகுவால் நட்பு வட்டம் விரையும். ஒரு சிலர் எதிர்ப்பாளினரின் சூழ்ச்சி வலையில் சிக்க நேரிடலாம். கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 28. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 19, 23, ஆகஸ்ட் 1, 5, 10 மற்றும் 14. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குரு அவருடைய பார்வையால் தெய்வ அருள் உண்டாகும். விஐபிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் மாறுதல் ஏற்படும். செய்து வரும் தொழிலின் காரணமாக வெளியூர் வாசம் ஏற்படலாம். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும்.
குலதெய்வம் இஷ்ட தெய்வ அருளால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சூரியனால் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். மேலோரின் ஆதரவு அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரும் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 28 மற்றும் 29. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 20, 23, ஆகஸ்ட் 2, 5, 11 மற்றும் 14. அடுத்ததாக பாதம் 1, 2 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கடந்த கால சங்கடங்கள் அனைத்தும் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சமூகத்தில் தனி அந்தஸ்து உண்டாகும். குருவும் உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். பிள்ளைகள் முன்னேற்றம் அடைவார்கள். உடல்நிலை சீராகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே நன்மை உண்டாகும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் மறையும். சூரிய பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த செயல் நிறைவேறும். தடைப்பட்ட வருமானமும் வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கடன் தொல்லை நீங்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 29. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 23, 27, ஆகஸ்ட் 5, 9 மற்றும் 14. மேலும் இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏற்படுகின்றது. ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 மணி முதல் ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரையுமே பௌர்ணமியானது இருக்கின்றது. அதாவது ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே பௌர்ணமியானது இருக்கின்றது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமையன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. ஆடி மாத பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிகிறது. அன்றைய தினம் கூழ்வார்க்கும் திருவிழாவும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். கூழ்வார்க்கும் விழாக்களில் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் ஜூலை 20ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது.
ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரையுமே நீடிக்கிறது. எனவே ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே கிரிவலம் செல்லலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.